சாலை விதிமுறைகளை சிறு வயதிலிருந்தே பின்பற்றுவது பற்றி சிறுவர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த கோவையில் சிறுவர்களுக்கான போக்குவரத்து பூங்கா துவங்கப்பட்டுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை நாம் பார்க்கலாம்.
நாடு முழுவதும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் நடைபெற்ற சாலை விபத்துகளில் பதினைந்து சதவீத விபத்துகள் தமிழகத்தில்தான் நடைபெற்றுள்ளன. விபத்து பலி எண்ணிக்கையில் தமிழகத்தில் இரண்டாவது இடத்தில் கோவை மாநகரம் உள்ளது. இந்த நிலையில் சாலை விபத்துகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய அவசியம் பற்றி கோவை மாநகர போக்குவரத்து காவல்துறை ஹோண்டா நிறுவனமுடன் இணைந்து சிறு வயதிலே இருந்து குழந்தைகளிடையே சாலை விதிகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த போக்குவரத்து பூங்கா ஒன்றை கோவையில் அமைத்துள்ளன.
கோவை மாநகர பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பான சாலை பயணத்தை மேற்கொள்வது எப்படி என்று கற்றுக் கொடுப்பதற்காக இந்த குழந்தைகள் போக்குவரத்து பூங்கா இன்று இனிதே துவக்கப்பட்டுள்ளது. இந்த வசதியினை பயன்படுத்தி எவ்வாறு பாதுகாப்பாக வாகனத்தை ஓட்டுவது, விபத்துக்களை தவிர்ப்பது என்று அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வசதி மிகுந்த இலவசமாக செய்யப்பட்டுள்ளது. எனவே இதை பயன்படுத்தி விபத்தில்லா பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று கோவை மாநகர காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்தியாவில் இதுபோன்று பதினோரு போக்குவரத்து சிறுவர் பூங்காக்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் முதன்முறையாக குறிப்பாக கோவையில் துவங்கப்பட்ட முதல் போக்குவரத்து பூங்கா இதுவாகும். சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்து குழந்தைகளுக்கும் அவர்களின் பெற்றோர்களுக்கும் தினசரி பயிற்சி வகுப்புகள் இந்த பூங்காவில் நடக்கவிருக்கின்றன.
டிராஃபிக் பார்க்கு நல்லா இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸோட பழகிறதுக்கு நல்லா இருக்கு. இங்கே வந்து எனக்கு ரூல்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
கோவை மாநகர சாலைகளில் நிறுவப்பட்டிருக்கும் போக்குவரத்து சமிக்ஞைகள், தினமும் ஐம்பது சிறுவர்கள் அமர்ந்து கற்றுக்கொள்ளும் வகையிலான வகுப்பறை கட்டிடம், அலங்கார வளைவுகள் பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ளன. தகவல்களை நன்கு வெளிக்கொணரும் வகையில் எல்இடி ஒளிரும் திரைகள் மற்றும் கண்காணிப்பு கோபுரத்தின் வடிவம் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளன. இது சிறுவர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
விஷயத்தை டிராஃபிக் ரூல்ஸை பற்றி எங்களுக்கு நிறையா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நாங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
எங்கள் ஸ்கூல்லேருந்து இந்த பூங்கா கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ரோட் சேஃப்டி பற்றி இந்த பூங்காவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ரோட் சேஃப்டிக்கு இந்த இது கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும்.
இந்த பார்க்கில் வந்து நிறையா விஷயம் கற்றுக்கிட்டோம். நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணிக்குவேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் இந்த பார்க்கில்.
இதுபோன்று சிறு வயதிலே குழந்தைகள் மத்தியில் போக்குவரத்து விதிகளை புகுத்துவதன் மூலம் எதிர்காலத்தில் போக்குவரத்து விதிகளை பின்பற்றி நடப்பார்கள் என்பதே பலரின் நம்பிக்கையாகும்.
சிறு வயதிலிருந்தே குழந்தைகள் சாலை விதிகளை மதித்து நடக்க வேண்டும் என்பதற்காக கோவை போக்குவரத்து காவல்துறை சார்பாக தொடங்கப்பட்ட இந்த சிறுவர் பூங்கா பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. ரோட் சேஃப்டி News seven தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் கார்த்தியுடன் பிரசாந்த்.